கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் கிங் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம கூட டாக்டர் காந்தராஜ் இருக்கார் வணக்கம் டாக்டர் ஆக்சுவலா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸுக்கு முன்னாடி வந்து நடிகை சௌந்தர்யாவோட மரணம் இப்ப திருப்பி வந்து எல்லாரும் அந்த கதையை எடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமா பிரபலங்கள் எல்லாருமே இறக்கிறது வந்து எல்லாருமே அது வந்து ஒரு சர்ச்சையாவே தானே சார் பேசிட்டு இருக்காங்க அது கொலையா இருந்தாலும் சரி தற்கொலையா இருந்தாலும் சரி ஒரு விபத்தா இருந்தாலும் அதை வந்து ஏன் வந்து எப்ப பாரு வந்து ஒன்னு அரசியல் ரீதியா பேசுறாங்க இல்லை ஏதாவது ஒரு சர்ச்சையை கிளப்பி விடுறாங்க அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு செய்தி இல்லை அதனால இதெல்லாம் சர்ச்சையா எடுத்துக்கிட்டு செய்தியை பண்ண பாக்குறீங்க வேற ஒன்றும் இல்லை சாதாரணமாக சேர்த்தா கூட இதுக்கு இது பண்ணுறது மீடியாக்கள்னால உருவாகிற செய்திகள் தான் மீடியா மேடு நியூஸ் அந்த காலத்தில் நியூஸ் வில் கம்இன் டு த மீடியா இப்போ மீடியா வந்து நியூஸை கிரியேட் பண்ணி வந்துக்கிட்டு இருக்குது அது அதனுடைய விளைவு தான் இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒரு நடிகை தோண்டி எடுத்து அதை பொதை ஆராய்ச்சி பண்ணுறீங்க என்னத்துக்கு பிரயோஜனம் என்ன பிரயோஜனம் இன்றைக்கி இருக்கிறவங்களை பற்றி ஆ பேசலாம் அர்த்தம் இருக்குது அது என்னைக்கோ இருந்து நான் அவங்க படம் ஏதோ ரெண்டு மூணு படம் பாய் ரெண்டு படமா என்னமோ பார்த்துருக்கேன் ஏதோ ஒரு படத்தில் பெருசாக வந்தாங்க சார் படையப்பா நடிச்சிருக்காங்க அதான் அது ஒரு படம் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது வேற எந்த படமும் எனக்கு தெரியாது எது வேற எதுல நடிச்சாங்கன்னு தெரியாது இருந்திருக்கலாம் மறந்து போச்சு ஆக்சுவலா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏன் ரொம்ப அதிகமா பேசப்பட்டிருந்தாங்க ஒரு பீரியட்ல அப்படின்னா அவங்க வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் சான்ஸுக்காக கவர்ச்சியை காட்டி வருவாங்க இல்ல மார்க்கெட் போயிடுச்சுன்னா கவர்ச்சியை காட்டுவாங்க ஆனா இவங்க ஒருத்தர் தான் கன்னடா தெலுங்கு தமிழ் மூணுத்திலுமே வந்து கவர்ச்சியே இல்லாம ரொம்ப ஒரு குணச்சித்திர வேடத்துல நடிச்சு ஒரு நல்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு நடிகையா இருந்தாங்களே அது சரி அவங்க கவர்ச்சி காட்டுறதுக்குங்கிறதுக்கு ஒரு இது வேணும் எல்லாத்தானே கவர்ச்சி காட்ட முடியாது கவர்ச்சி காட்டினா பார்க்கறதுக்கு மனித ரசிகர்கள் இருக்கணும் கவர்ச்சி காட்டணும்னு சொல்லி எல்லாத்தையும் வந்தாக்கா அது இந்த கன்றாவிலாம் என்னத்துக்கு கவர்ச்சி வருதுன்னு கேட்பான் ஆம்பளை மனசு அப்படித்தான் இருக்கும் நான் செக்ஸான சொல்றேன் அதனால தான் சொல்றேன் எல்லாரும் வந்து அவது போட்டு நின்றுன்னாக்கா பாத்திர மாட்டேன் இப்படி எல்லாம் பேசுறது கோச்சிக்கா தப்பா எடுத்துக்காதீங்க ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்களே இந்த மாதிரி பேசுறாங்க சாவிச்சி இருக்கிறேன்றாங்க அதனால இப்ப அதெல்லாம் பேசுறது தப்பு தப்பில்ல அதனால கவர்ச்சி வந்து எல்லாருமே காட்ட முடியாது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா சாவித்திரி தான் சாவித்திரி யாருமே கவர்ச்சியை எதிர்பார்க்கல அவங்க கிட்ட கவர்ச்சியை எந்த ரசிகனும் எதிர்பார்க்கல ஆனா அவங்க கடைசியா அவங்களுடைய மார்க்கெட் எல்லாம் போகும்போது ஒரு மலையாள படத்துல தேவையில்லாம கவர்ச்சி காட்டி நடிச்சாங்க அவங்களுடைய கடைசி படம் ரிஜெக்டட் உங்களை நான் அப்படி எதிர்பார்க்கலை சாவித்திரா குணச்சத்திரி நடிக்க உங்ககிட்ட நடிப்பை தான் பார்த்தோம் உங்க உடம்ப பார்க்க நாங்க வரல அதுதான் உண்மை அது அவங்க வந்து பார்த்தாங்க முயற்சி பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா எடுப்படுது பல இதெல்லாம் இருக்காங்க இப்போ வந்து சவுண்ட் ஆஃப் மியூசிக்னு ஒரு ஆங்கில படம் அதில் ஜூலி ஆண்ட்ரூஸ் அந்த கதாநாயகி ஒரு கிறிஸ்துவ இது சன்னியாசியாக இருக்கிறவங்க வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளார் வந்து அந்த சன்னியாசத்தை விட்டு கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கதை அவ்வளோ கண்ணியமான தோட்டத்தில் இருந்தாங்க அவங்களே வந்து ஸ்டார்ன்னு ஒரு படத்தில் நடித்தாங்க தன்னுடைய கவர்ச்சியினுடைய எல்லைக்கு படாங்க நோ டேக்கர்ஸ் நான் அப்படி பார்க்க விரும்பலை ஹாலிவுட் நடிகை இருந்தாலும் அவங்கள அவங்க அப்படி பார்க்க விரும்பல அளவு சிலர்லாம் பிராண்டட் சிலர்லாம் பிராண்டட் இப்போது கேரி கிராண்ட்னு ஒரு ஆக்டர் இருந்தார் அவர் எப்போவுமே சோஃபிஸ்டிகேட்டட் ரோலில் தான் நடிப்பார் ட்ரிம்மா ட்ரெஸ் பண்ணிட்டு ட்ரிம்மா பணக்கார ஒரு அந்த இதில் தான் உருவார் அவருக்கே ஒரு வெறுப்பு தட்டுச்சு ஃபாதர் கூஸ்ன்னு இன்னும் ஒரு படம் அதில் வந்து ஒரு கிழவனாக ஒரு ஏழையாக நடித்தார் அற்புதமாக நடிச்சார் உன்னை நாங்கள் இப்படி விரும்பலை அப்படின்ட்டா அதுதான் தப்பிக்க முடியாது இப்போ எம்ஜிஆர்னாவே நமக்கு வந்து தெரியும் காட்சியில் வந்து ஒரு கூழ் குடிச்சு ஊர்கா சாப்பிட்டு ஆஹா அப்படிங்கணும் அப்புறம் வந்து கதாநாயகி பணக்கார கதாநாயகி வந்து அவருடைய திமிர அடக்கிறவராக வந்து நிற்பார் என்னம்மாறா பாட்டு போடுவார் இந்த கதாநாயகி உளுந்து உழுந்த அவர் காதல் நிற்பார் இவர் வந்து கட்டு கண்டு காப்பியை போவார் அந்த பணக்காரியினுடைய தீமிரை அடைக்கி கல்யாணம் பண்ணிக்கிறது அவர்தான் ஒரே கதை தான் அவருடைய படங்கள் பூர்வாமல் அந்த கதை தான் மாற்றி எடுத்தாங்க அன்பேபா ஓரளவுக்கு ஓடிச்சு ஆனால் அந்த ரோலில் அவர் மறுபடியும் யாரும் பார்க்க விரும்புகிறோம் அவரும் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ரோலில் நடிக்கிறார் எப்போவுமே ஏழையாக தான் நடித்திருக்கேன் அவருடைய கதைகளில் வழக்கமாக வந்துடும் ஒரு ஏழைத்தாய் ஒரு அமலை ஒரு தங்கை தங்கை அந்த தங்கையினுடைய கணவர் கொடுமைக்காரர் அந்த அதான் அவருடைய தங்கை இதெல்லாம் பிராண்டட் கவர்ச்சி காட்டுறதுக்கும் ஒரு தகுதி வேணும் ரசிகர் மாதிரி இருக்கும் எத்தனையோ கவர்ச்சி நடிகர்கள் வந்தாங்க சில்க் ஸ்மித் எடுத்த பேர் யாருமே எடுக்கணும் அவர் காலத்தில் இன்னும் கவர்ச்சிக்காகவே இருந்த நடிகர்கள் யார் யாரோ நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல சொன்னா உடனே சில புதாக்கூதாங்க பரம க ப பல கவர்ச்சி நடிகர்கள் இருந்தாங்க எல்லோருமே அந்த அளவுக்கு வரல சிலுக்கருமே நான் ஐகானிக்கு ஃபிங்கர் ம் அது மாதிரி கவ நான் சிறந்த நடிப்பை காட்டினாலும் ச தகுதி வரும் எப்போ எவ்வளவோ நடிகர்கள் இருக்காங்க சில பேர் தான் அதை எடுப்படுறாங்க நீங்க சொல்றது கரெக்ட் சிலுக்கு வந்து கவர்ச்சியா நடிச்சா பார்க்கவே நல்லா தான் இருக்கும் ஆனா டிஸ்கோஷன் தி நடிக்கும் போது அது அறுவருப்பு அறுவறுப்பு இது நான் அதெல்லாம் நான் அந்த கம்பேர் நான் போக விரும்பல கவர்ச்சி காட்டுறதுக்கும் தகுதி வேணுங்கிறார் அதைத்தான் நான் சொல்ல வரேன் கவர்ச்சி எல்லாத்தாலையும் காட்டிட முடியாது ஏன் எல்லா சினிமா நடிகைகளுமே கட்சிக்கு தான் வராங்க ஒன்னு கட்சிக்கு வந்து பெரியாள் ஆயிடுறாங்க இல்ல கட்சிக்கு வந்து இறந்துடுறாங்க உதாரணத்துக்கு இப்ப இந்த சௌந்தர்யா சொல்லணும்னா கூட அவங்க பிஜேபி கட்சியில இருந்தாங்க அந்த இதுல ஹெலிகாப்டர்ல போகும்போது தானே சார் அந்த நூறு மீட்டர் போகிற ஒரு இந்த பிளைட் இன்டர்னல் பிளைட் ஓடுற சின்ன பிளேன்ல போலாம் இந்த பிளேன் டேக் ஆஃப் ஆனும் அதான் உடனே இதாயிடுச்சு அதுதான் கேள்விப்பட்டது டேக் ஆஃப் போச்சு இதாகி போச்சு அவர் அது ஏதோ ஒரு கட்சி கூட்டத்துக்கு தான் போறோம் பிஜேபி அது தெரியாது எதுவும் போறதா சொன்னாங்க அதோடு அதான் அன்னைக்கு வந்து வர வர வேண்டிய நட்சத்திரம் போயிட்டாங்க அது எல்லா விபத்துகளுக்கு காரணங்கள் நம்ம சொல்ல முடியாது சொல்ல முடியாது வழக்கப்படி அவங்க பெரிய பிரபலங்களுக்கு இது மாதிரி நடந்ததுன்னா உடனே அது மர்மம் இருக்கிறதுன்னு கதை கிளப்பி விடுவாங்க அதை வச்சு நியூஸ் ஓட்டுவாங்க நடிகை ஷோபா இருந்தாங்க அவங்க தற்கொலை பண்ணிட்டு இறந்தாங்க அவங்களுடைய உடலை நான் பார்த்தேன் மார்ச் வரில் என்னுடைய ஆமா ஆமாம் ஜிஎச்எல் இருக்கும்போது நான் வேற ஒரு கேஸ்க்காக நாங்கள் போகும்போது அப்போ இவங்க அப்போ தான் அந்த ஷெல்ஃபி திறக்கிறாங்க பாடி உள்ளே இருக்குது சார் தான் ஷோபாவோட பாடி சார் போய் பா காலையில் எட்டு எட்டு மணிக்கு சரி போய் பார்த்தேன் டிப்பிக்கலாக இருக்கும் தூக்கு போட்டுக்கிட்டதுக்கான அந்த அடையாளங்கள் எல்லாமே இருக்கு தூக்கு போட்டு இறந்ததுக்கான எல்லா அடையாளமும் இருந்தது நான் பாட்டுக்கு வந்துட்டேன் சரி நமக்கு அது மேலே என்ன இருந்ததுன்னு அப்புறம் வந்து அது பிரச்சனையாக மாறும்போது பாலு மகேந்திரா மேலே வந்து அவர் கொலை குற்றத்துக்கெல்லாம் போட்டு பண்ணும்போது அப்போ வந்து அவருக்கு வேண்டப்பட்ட உடலுக்கு சொன்ன நான் உங்க பாடியை பார்த்தேன் என்னை பொறுத்தோன்னு அவங்களுடைய உடலை பார்த்தபோது அவங்க வந்து தூக்கு போட்டதுக்கான எல்லா அடையாளமும் இருந்தது அதனால பாலு மகேந்திரா பயப்பட வேணாம்னு சொல்லுங்கன்னு சொன்னால் ஆனா அன்னைக்கு வந்து அவங்க வந்து கொலைதான்னு சொல்றது சென்சேஷனை கிரியேட் பண்றதுக்கு கொலைதான் தான் சென்சேஷன் தற்கொலை பண்ணிட்டாங்க அன்னைக்கு இருந்த பரபரப்புத்தான செய்திகளுக்கு தேவை அந்த பரபரப்புக்கு வந்து அது கொலைன்னு சொன்னாதான் தான் அது கொலை எல்லாம் தற்கொலைன்னா அதுல என்ன இருக்கு ஸோ அந்த பரபரப்புக்காக உண்டாக்குறதுதான் இந்த மாதிரி செய்திகள்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்தமா இறந்து போச்சு இருபத்தி நாலு நிமிஷம் சரிம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி இறந்து போன ஒரு ஆளை வந்து இன்னைக்கு யாருன்னு கூட யாருக்கும் தெரியாது ஏன்னா மாதிரி கேளுங்களுக்கு தான் தெரியும் அவங்க யாருன்னு படையப்பான்னு ஒரு படத்தை சொன்னீங்க யாருக்கு ஞாபகம் இருக்குது இன்றைக்கி இருக்கிற பசங்கிட்ட கிட்ட அப்படி ஒரு படம் வந்தான்னு கேட்குறாங்க அருணாச்சலம்னு ரொம்ப ஃபேமஸான அருணாச்சலம் இன்னும் கொடுங்க யாருக்கு அப்போ அவர் ரஜினி நடித்ததிலே காணாமல் போன படத்தில் அது உண்டு அவர் பாவம் யார் யாரோ ப்ரொடியூசர்கெலாம் ஏர் சொல்லி எடுத்தார் படம் போகணும் ரஜினி நல்லா சூப்பீக்கில் இருந்தபோது சரியாக போகாத படத்தில் அது உண்டு ஆக்சுவலா சொத்து பிரச்சனை இது எப்படி சார் பாக்குறீங்க பொதுவா ஒரு இடத்துல நீங்க வந்து கோடி கணக்குல இப்ப உங்களுக்கு ஒரு சொத்து இருக்கு அப்படின்னா அந்த சொத்து இருக்கிறது வந்து சேஃப்டின்னு நினைக்கிறீங்களா இல்ல அவங்க உயிருக்கே ஆபத்துன்னு நினைக்கிறீங்களா யார் சொத்தை விட்டுட்டு போனாங்க அதுக்கு யார் வாரிசுங்கிறத வச்சு இருக்குதுப்பா எவ்ளோ சொத்து இருக்குதுங்கிறது இப்போ என் மனைவியினுடைய தாத்தா அவர் சம்பாதிச்ச சொத்தெல்லாம் ஒரு சாம்ராஜ்யத்துக்கு சமம் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க உட்ராண்டா கதைப்பீங்க ஏற்கனவே என்னை பத்தி நிறைய கதை இதெல்லாம் கமெண்டெல்லாம் வருது இந்த கிழவ உட்ரா அம்மாறு உருட்டு உருட்டு கிழவா உனக்கு என்ன அறிவா போட்டு அவன் ஆத்திரம் தீரம் எழுதுவானுங்க எல்லாம் யாரும் தெரியும் அந்த கூட்டம் அது ஒரு கூட்டம் இருக்குது இவன் எது சொன்னாலும் தப்புன்னு சொல்றதுக்காக அந்த ஏன்னா அவங்கள பத்தி நான் விமர்சிக்கிறேன் அந்த அந்த பேர்ல பேரில் எழுதுவானுங்க முஸ்லீம் பேர்ல எல்லாம் போடுவானுங்க எல்லாம் அப்போ எழுதுறோம் வந்து மூணு பர்சன்ட்டுக்காரேன் அது தெரியாது ஆனால் முஸ்லீம் பேரில் வருவான் இல்லாட்டி கிறிஸ்துவன் பேரில் வருவான் அது ரொம்ப இதாகும் எல்லாரும் என்ன தாக்குறாங்களோ அது மாதிரி காட்டுறதுக்காக இது பண்ணுவாங்க இதெல்லாம் பார்த்து பார்த்து பழகி போடுது அந்த சொத்துக்கள் சம்மந்தமாக இப்போ வந்து ஒரு ஒரு முப்பது பேரம் பயத்திங்க அதை எல்லாம் இன்னைக்கு பிரித்தா ஆளுக்கு ரெண்டு கப் டீ வாங்கி குடிக்கலாம் அவ்வளோதான் பிரித்து போட்டால் அவ்வளோதான் ஒரு அந்த மாதிரி போயிடுச்சு ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிறான் நான் தான் எல்லாம் முக்கியம் நான் தான் முக்கியம்னு அடிச்சுக்கிட்டுறான் இப்போ அதில் என்ன ஆச்சுன்னா என்னுடைய மனைவியினுடைய வாரிசு சர்டிஃபிகேட் இல்லாமல் தொலைஞ்சி போச்சு தொலைஞ்சி உடனே அதை திருப்பி என் மனைவி அவங்க அவங்க சகோதரிகள் மூணு பேரை ஆண் வாரிசு இல்லை மனைவி செய்யணும் ஆண் வாரிசு இல்லை மூணு பேர் பெண்கள் இவங்களுடைய இவங்களுடைய வாரிசு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு ஏறத்தாழ ரெண்டு லட்சம் ரூபாய் ஆச்சு சார் அப்போ ரொம்ப பிழைச்சி தேடி பிடிச்சி எடுக்கிறதுக்கு அவங்க அவ்வளோ செலவாச்சு ஒன்றரை லட்சத்துக்கு மேலே ஆச்சு அது க கேட்டாங்க நான் கேட்டேன் இதை காட்டி அந்த கிடைக்கிற அந்த சொத்து அதில் முப்பதாயிரமாது வருமானம் செலவு போட்டதை பற்றி இல்லை இதை காட்டி வரக்கூடிய சொத்து எதாவது இல்லை தேருமா நஷ்டத்துக்கு ஏன் வேலை செய்கிறீங்க அப்புறம் தான் சொன்னாங்க வாரிசு சர்டிஃபிகேட் இருக்கு நல்லது வேற பத்தாயிரத்துக்கு போயிடும் அதுக்கு பிறந்த நாங்கள் செலவு போட்டு எது சொத்து எவ்வளோ வச்சிருக்கங்கிறது பொறுத்த ஒரு அரசியல் தலைவர் இறந்து போனார் மத்தியானமே இறந்து போயிட்டார் அவர் இறந்து போன விஷயத்த வந்து ஆஃபிஷியல் அறிவிக்கிறதுக்கு வந்து மறுநாள் ஆச்சு ஏறத்தாழ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே அவருடைய மரணத்தை அறிவிக்கிறதுக்கு தாமதம் ஆச்சு அந்த நேரத்தில் என்ன நடந்துங்கிறது மிகப்பெரிய மர்மம் மர்மம் கிட்ட இருந்த பார்த்தா எங்களுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு தெரியும் என்னவருக்கும் அது சொத்துக்கள் பல இடங்களுக்கு பரிமாறப்பட்டது எல்லாத்தையும் எடுத்து அங்கே லாரியிட ஏற்றி அங்கே கொண்டு போகிறது இங்க கொண்டு போகிறதுக்கெல்லாம் அங்கே வேற சில பேர் வந்து கண்டுபிடிச்சி அவர் இறந்து போயிட்டாருங்கிற தகவல் வந்து திடீர்னு தான் அவர் இறந்து போ ரெண்டு மணிக்கு இறந்து ராத்திரி ரெண்டு மணிக்கு தான் தெரியவு அது ஒன்று எங்க என்ன போச்சு ஏது போச்சுங்கிறதெல்லாம் பல்வேறு தகவல்கள்லாம் வந்தது அவர் இறந்து போனதுக்கு பிறகு பத்திரங்களில் கை அவருடைய வரன் ரேகை வச்சுட்டு உயிரெல்லாம் கூட மாத்தி எழுதுனாங்கிறதெல்லாம் தகவல்லாம் இருக்கு சொத்துக்கள் அந்த அளவுக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரி தவறு தகராறுகள் வரத்தான் செய்யும் ஒண்ணுமே இல்லாமல் செத்து போனா பாடி எடுக்கிறதுக்காக வர மாட்டான் இருக்கு ஆமா இப்போ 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 நாங்கள்லாம் எதனால் எனக்கெல்லாம் வீட்டில் மரியாதை இருக்குது எனக்கு ஒரு பென்ஷன் வருது இந்த பென்ஷன் பணத்தில் எது இருக்குது அப்புறம் வந்து அரசாங்கத்தில் சில சலுகைகள் கொடுக்குறாங்க கொஞ்சம் வைத்தியங்கள்லாம் வந்து இன்றைக்கி வயசானவங்களுக்கு சில இலவச சிகிச்சைகள்லாம் கொடுக்குறாங்க அதனால தான் என்னை வீட்டில் வச்சுருக்காங்க எனக்கு பென்ஷன் அப்புறம் இருந்தாக்கா வீட்டுக்கு வெளியில் ஒரு கட்டில் போட்டு அங்கே இருந்து போயிட்டு அவ்வளோதான் இருக்கு என்ன ஒரு சம்பாத்தியம் இருக்கிறதுனால அதே சொத்துனுடைய மதிப்பை பொறுத்து தான் அந்த சொத்துக்கு தவறக்கூடிய தகராறுகள் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் பாத்தீங்கன்னா மோகன் பாபுன்னு ஒருத்தர் இருந்திருக்காரு சார் அவர் வந்து ரஜினிகாந்த் சாரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான் அவருக்கு வந்து அந்த ப்ராப்பர்ட்டி மேல வந்து ஒரு ஆசை இருந்ததாகவும் அதை இவங்க வந்து நான் கொடுக்க மறுத்துட்டாங்களாம் அதனால தான் இவர் வந்து பிளான் பண்ணி தீத்து கட்டினாங்க அப்படின்ற மாதிரி இப்ப பேச்சு அடிப்படுது சார் இதை எப்படி பாக்குறீங்க இருக்கலாம் மோகன் பாபுங்கிறவருக்கு மறுவாழ்வு கொடுக்கறதுக்கு அந்த செய்தி பயன்படும் மோகன்பாபு யாருன்னு தேடுவீங்க அவரை படங்களை பற்றி பேசுவீங்க அவரை பத்தி செய்திகள் வரும் ஏற்கனவே நான் தான் சொன்னேன் சினிமா உழுந்து போச்சு எந்த செய்தியுமே இல்லை என்ன பண்றதுன்னு தெரியல இந்த மாதிரி பல தகவல்களை கிரியேட் பண்ணி செய்திகளுக்குள்ளார வர்றாங்க என்ன இருக்குது படங்கள் ரிலீஸ் ஆகுறதுன்னு தெரியல போறதுன்னு தெரியல ஒரு தேட்டரில் ரிலீஸ் பண்றாங்க மறுநாளே ஓட்டிட்டுங்கிறாங்க அப்புறம் காணாம போயிடுச்சு சினிமா உழுந்து போச்சு உழுந்து போன சினிமாவில் என்ன பண்ணுறதுன்னு தெரில எப்படா பாப்புலாரிட்டி ஆகுறதுன்னு தெரில இந்த மாதிரி செய்திகளை கிளப்பி குழப்பம் நடத்தி இப்போ நான் ஒர்க் பண்ணுறேன்னா எனக்கு சம்பளம் கிடைக்குது நான் ஒர்க் பண்ணுறேன் நீங்களும் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் கிடைக்குது ஸோ நம்ம நம்மளோட வேலை விழுந்து போச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா வேலை விழுந்து போச்சுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் சொல்கிற உதாரணத்துக்கு சம்பந்தம் இல்லை அப்படி இல்லை சினிமா விழுந்து போச்சு இருக்கிறதுனால நம்ம சம்பளம் கொடுக்கும் அதை தான் நான் கேட்குறேன் சினிமா இருக்கிறதுனால தானே எல்லாம் கோடி கணக்கில் காசு வாங்கிட்டு இருக்காங்க எந்த படத்தில் இப்போ வாங்கிட்டு இருக்காரு யார் கொடுத்து எடுத்தா அதை தாங்க ஒரு தெலுங்கு படம் வந்தது புஷ்பான்னு ஆமாம் போட்ட உட வழக்கப்படி போட்டாங்க படம் வந்து மூணாவது காட்சியிலே மூவாயிரம் கோடி ரூபாய் வச்சோல்னு போட்டாங்க இன்கம் டேக்ஸ் ரைடு வந்தது நான் சொன்னது போய்கின்ட்டாங்க ஏற்றி விடுறதுக்கு போட்டதுங்க இதை சொல்ல போய் தான் நான் ஒரு பெரிய இடத்து பொருளாப்பை வாங்கிக்கிட்டேன் என்னை போட்டோ பேசஞ்சர் எடுத்துட்டாங்க ஒரு பெரிய இடம் ரொம்ப பெரிய இடம் அவஸ்தா மெரட்டல் மெரட்டலு அப்புறம் எல்லா மீடியாக்களில் வந்து பகிர்ஸ்கிறீங்கிற அளவுக்கெல்லாம் போச்சு அந்த அளவுக்கு போச்சு அப்புறம் தான் என்ன கேட்டேன் ஏன்னா ஒரு படத்துக்கு உனக்க வச்சு ஒருத்தின்னாக்கா பில் கேட்ஸு அதானி அம்பானி எல்லாம் என்னென்னமோ பண்ணுறானே இந்த த இந்த நடிகரை வச்சு ஒரு படத்தை எடுத்தாக்கா ஒரு ரெண்டு ஷோவில் ஆயிரம் கோடி வருதுன்னா எவ்வளோ சுலபமாக வருது அதை விட்டுட்டு அவன் ஏன்டா க பிளேன் ஓட்டுறான் கப்பல் ஓட்டுறான் ரசாயன தொழிற்சாலைங்கிறான் இது கண்ணூரி கட்டுறான் எதுக்கடா கட்டுறான் இவரை வச்சு ஒரு படம் எடுத்தா மூணு ஷோவில் ஆயிரம் கோடி ரெண்டு படம் எடுத்தால் ரெண்டாயிரம் கோடி பத்து நாள் ஓடிச்சோன்னா ஒரு இந்தியாவின் பட்ஜெட்டை மிஞ்சிரும் இப்படியெல்லாம் விட்டிங்க அதனால தான் புஷ்பா படத்தில் ஒரு ரெய்டு விட்டோன்னு இப்போ அந்த விமர்சனங்களுக்கு வர்றது இல்லையா படம் ரிலீஸ் ஆன உடனே இவ்வளோ வந்து விட்டது அந்த சினிமா உலகம் அந்த மாதிரி பொய் பேச்சே தான் வாழ்ந்துக்கிட்டு அப்படிப்பட்ட படங்கள் நடித்தவன் பல பேர் இன்னைக்கு காணாமல் போயிருக்கா ஏன் போனால்

பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாட்டு பாடுவார் பாட்டு பாடிக்கிட்டு அந்த வேதையை பார்த்துக்கிட்டு இருந்தார் அப்போ தான் எங்கள் உறவுக்காரர் ஒருத்தர் வந்து அவரை பார்த்துட்டு இவ்வளோ நல்லா பாடுறீன்னு சொல்லிட்டு அவர் வந்து பாடவெல்லாம் வச்சாங்க கச்சேரிக்கு வர ஆரம்பித்தார் அப்படி தான் அவர் சினிமாவுக்கு போட்டார் நடித்தது பன்னெண்டே பாடம் எங்கள் வீட்டுக்கு ஒருவர் எப்படி ஒருவர் தெரியுமா இந்த சிப் ஜிப்பா மஞ்ச கலர் ஜிப்பா அங்கே வர்றாருன்னா அவர் வர்றது தெரியும் அந்த ஸ்மெல்லு சென்ட்டு அத்தர்

இன்னைக்கு சொல்றாங்க ஆமா பாகவத தலன்னுவாங்க ஹேர் கட் பன்னெண்டே படம் வெள்ளி கூஜா வெள்ளி கூஜாவில் தான் தண்ணியை கொண்டு வருவாரு சாப்பிட்றதுக்கு அவருடைய பிளேட்டு கொண்டு வருவாங்க இவ்வளோ பெரிய பிளேட்டு வெள்ளித்தட்டு நடுமுதல தங்கத்தை உரைச்சி ஊற்றிருப்பாங்க ஏன் சார் இவ்வளோ ஆடம்பரம் அப்படி இருந்தாருமா அவரு அவருடைய வாழ்ந்த காலம் அந்த எங்க வீட்டில் சாப்பிடுறதுக்கு போல் அந்த பிளேட்டை வச்சு அதில் தான் சாப்பாடு போடுவார் அதே சேலத்தில் தான் அவர் வாழ்க்கை சேலத்தில் தான் எதுனால இழந்தார் எல்லாமே போச்சு ஜெயிலுக்கு அதாவது அந்த உச்சத்துக்கு போகும்போது வாரியார் தான் சொல்வார் கிருபானந்த வாரியாருடைய இதில் தான் காலச்சபத்தில் தான் கேட்டிருக்கேன் எவ்வளவு உயர்றியோ அவ்வளவுக்கு ஆபத்துகள் வரும் அப்படிங்க நடந்து போற தடிக்கு உழுவுற முட்டியில் அடிப்படுது தட்டிட்டு அண்டிப்பாட்டுக்கு போயிடுறேன் சைக்கிளில் போகிறேன் உழுவுறேன் முட்டியில் கொஞ்சம் கா காயம் போட்டு ரத்தம் வருது கொஞ்சம் இதெல்லாம் போட்டு தடவிட்டு போயிடுறேன் பைக்கில் போகிறேன் உழுவுறேன் காலே முடியுது ஹாஸ்பிட்டலில் பண்ணிக்கிறேன் காரில் போகிறேன் பயங்கரமான பலத்த காயத்தோடு உயிர் பிடிச்சா போதுங்கிற அளவுக்கு போகிறேன் பிளேனில் போகிறேன் பாடியே கிடைக்கல எவ்வளோ உயரத்துக்கு போகிறே அவ்வளோ ஆபத்து வருவோம் அது மாதிரி தான் இவர் போன உயரத்தை நாங்கள் பார்த்தோம் அவர் விழுந்துட்டு சிவகாமிங்கிற படம் சே ர சேலம் ரத்னா அவருடைய கடைச்சி படம் கண்டு போயிடுச்சு பார்வை இழந்துட்டார் முழுக்க பார்வை இழந்துட்டார் பார்வை முழுக்க போயிடுச்சு கேமரா எங்கே இருக்குதுன்னு கேட்டுட்டு அதுவே அவர் நடித்தார் கேமரா எங்கே இருக்குதுன்னு கேட்டுட்டு இங்கே இருக்குது கேமரானா அந்த பக்கம் நின்றுட்டு அப்படியே பார்த்து கேமரா இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அவருக்கு தெரியாது சேலம் கோட்டை மாரியம்மன் கோயிலில் போய் இன்னும் மனம் உருக பாடுறார் ஏறத்தாழ பிச்சை எடுக்காத நில நிலம் அவ்வளவு தூரத்துக்கு எல்லாமே போயிடுச்சு வாழ்க்கையை போச்சு ஜெ ஒரு கொலை குற்றத்தில் சிக்கிட்டு ஜெயிலுக்கு போனார் ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க மூணு வருஷம் நாலு ஜெயில இருந்து வந்தார் சினிமா திரையுலகம் அப்படியே மாறிப்போச்சு சந்தேகம் அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்களா என் எஸ் கிருஷ்ணன் எம் கே தியாகராஜ பகவதர் ஸ்டுடியோ ஸ்ரீராமன் நாயுடு என்ன கொலை மூணு பேர் வந்து லட்சுமி காந்தன் ஒரு பத்திரிக்கை மஞ்சள் பத்திரிகை நடத்தின ஒரு ஆசிரியர் வந்து வந்துட்டாங்க எல்லாத்த பத்தி எடுத்துனாங்க நிறைய பேர் சேர்ந்து அவரை அவன் ட்ரை பண்ணதில் இவங்க பேர் மாட்டினாங்க மாட்டும் போது செத்து போனதுல அப்போ லண்டன்ல தான் ஹை கோர்ட் எல்லாமே பிரீவிய கவுன்சில் பேர் அங்கே தான் இது பண்ண முடியும் இங்க இருக்கிற இந்திய கோர்ட்டுகள்ல வந்து தண்டனை உறுதி செஞ்சுட்டாங்க ஜெயிலில் அடைச்சிட்டாங்க மூணு பேரும் ஜெயிலு யத்திராஜ் காலேஜ் இருக்குது அந்த எத்திராஜ் அந்த வக்கீல் எத்திராஜ் தான் இவங்களுக்காக வாதாடி அண்ணாவெல்லாம் இவங்களுக்காக எல்லா இடத்துலையுமே கை தயவு செய்து பிரிட்டிஷ் அரசாங்கம் இது பண்ணவே இல்லை பிரீவிய கவுன்சில் போய் தான் அவங்களுக்கு வந்து விடுதலை கிடைச்சி சார் மூணு வருஷம் ஆயிடுச்சு ஆயுள் தண்டனை வருஷத்துல மூணு வருஷம் இருந்ததுக்கு அப்பீல் பண்ணதுக்கு அப்புறம் அவங்கள விடுதலை பண்ணிச்சு விடுதலை என்னாக்கா மன்னர் பார்த்து வந்து சில பேரை வந்து விடுதலை செய்யலாம் அந்த அடிப்படையில் தான் குற்றம் குற்றவாளிக்கு தண்டனை இருந்து விடுதலை கொடுக்கல மன்னரா பார்த்து சில பேரை விடுதலை பண்ணலாம் அந்த அந்த செல்வாக்கு காட்டி பிரிட்டிஷ் மன்னர் வந்து இவங்களை வந்து விட்டுருங்கன்னு சொல்லி அப்படிதான் அவங்க வெளியே வந்தாங்க வெளியே வரும்போது கந்தர்வ காலாமிரத காலங்கள் நாற்பத்தி ஐந்து பாடல்கள் கொண்ட படம் அப்படின்றத காலம் போய் வசனம் பேசுற காலம் வந்துருச்சு உலகம் வேலைக்காரி படம் வந்தது படம் உலகத்தையே தூக்கி போட்டுடுச்சு மாத்திடுச்சு போடுச்சு பேண்ட் போட்ட கதா வர ஆரம்பிச்சுட்டான் இங்கிலீஷ் பேசுற கதாநாயகம் வர ஆரம்பிச்சுட்டான் பாட்டு பாடல கதா நாங்கள் அவன் வசனம் பேசிட்டான் காலி அந்த சூழ்நிலையிலேயே திருப்பி விஸ்வரூபம் எடுத்து வந்தவன் என் அதுக்கப்புறம் தான் அவர் இன்னும் பெருசா வந்தார் பல படங்கள் பெருசாக இவர் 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 அப்படியே போயிட்டார் வந்து அதுக்கப்புறம் வந்து புதுவாழ்வு சியாமலா படங்கள்லாம் அடிச்சாரு அந்த ட்ரெண்ட் போயிடுச்சு அந்த ட்ரெண்ட் போயிடுச்சு மாட்டினவர் தான் பி சின்னப்பா பராசக்தி படம் வரதுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த வேலைக்காரி படம் வந்த உடனே அவர் வந்து வனசுந்தரி ஒரு படத்துல நடிக்கிறார் சூப்பர் அதில் தான் அவர் வந்து மனச்சுடைஞ்சி ஒரு கதை ஒன்று ஒன்று அவர் தற்கொலை பண்ணிட்டாரு ரோட்ல நடந்து வரும்போது நட்போடு பேசிட்டு வரும்போது ரத்தம் வந்து எடுத்தா அப்படியா இருக்கும் எல்லாம் நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு அந்த வயசு சின்ன வயசு தான் சார் அது அதான் என்னன்னா சினிமா உலகில் கிடைக்கிற அந்த புகழ் ஆபத்து அவ அந்த அவ தான் அதை பார்த்தவங்க நாங்க அதை தான் வந்து தங்கவேலுங்கிற நடிகர் காமெடி நடிகராக இருந்தது உங்களுக்கு தெரியும் அவர் அவர் சொல்லுவார் அந்த வாழ்க்கையை மனசுல மனசில் வச்சுக்கோங்கயா சம்பாதிக்கிற நேரத்தில் ஜாக்கிரதையாக அந்த பின்னாடி நமக்கு மார்க்கெட்டுக்கு போயிடுச்சேன்னா எப்படி வாடுறதுங்கிறதுக்கு நீ சேமிச்சு வைக்கணும்னு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னாரு அந்த வகையில் தான் அவர் வாழ்ந்தார் நிச்சயமாக படத்தில் சம்பாதிச்சா அதை பூரா வந்து வீடுகள்லாம் கட்டி எல்லாம் இது பண்ணி வாடகை நிரந்தர வாடகைக்கு ஏற்பாடு பண்ணிட்டு போனார் அவருக்கு ரெண்டு குடும்பம் ரெண்டு குடும்பத்தையும் நான் அருமையாக வச்சுட்டு போனேன் அது இதெல்லாம் வந்து என்எஸ்கேவினுடைய வாழ்க்கையை பார்த்தும் தியாகராஜபாதனுடைய வாழ்க்கையை பார்த்து தான் நடிகர்கள் கற்றுக்கிட்டாங்க சினிமா பத்தி பேசும்போது மீடியாக்கள் வர விளம்பரம் தான் இது அது சொல்ல போனா யூடியூப்னால வர்ற விளம்பரம் தான் வச்சு தான் சினிமா பிரபலங்கள் வாழ்றாங்க பாக்குறேன்னு இந்த தினச்சரி பத்திரிகைகள் வந்து ஒரு பக்கம் வந்து சினிமா கூடுறாங்க யார் என்னன்னு தெரியல அவங்க சில பத்திரிகைகள் வந்து அவங்க பேரையும் போட மாட்டேங்கிறாங்க ஏதோ ஒன்று உடம்ப காட்டி நிற்கிதுங்கிற தவிர அவர் ஒன்றுமே தெரியும் யாருமே தெரியும் ஓகே சார் நன்றி சார் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்